ஹலோ காய்ஸ், நம்ம எல்லாருமே பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு விஷயம் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன முடிவு கிடைக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, சிஎஸ்கே எந்த முடிவு எடுக்க போகிறாங்க, எப்படி இந்த முடிவுக்கு வந்து தைரியமாக ஓகே சொன்னாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியலங்க. ஸோ இந்த முடிவுனால ரசிகர்கள் உச்சக்கட்ட கோபத்தில் சிஎஸ்கே மேலே கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் இந்த முடிவு எடுத்தாங்க? ஸோ இப்போவே நல்லா தான் இருக்குது, ஏன் எதுக்காக இப்படி ஒரு ஆப்ஷனுக்கு போனாங்க அப்படின்றது ஒன்றுமே புரியலைங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த ராஜஸ்தான் ராயல்ஸில் இருக்கக்கூடிய சஞ்சு சாம்சன் கேப்டனை வந்து சிஎஸ்கே வாங்க போகிறாங்க, ட்ரேட் மூலியமாக உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து சிஎஸ்கேனிக்கு நம்ம சேட்டன் வர போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எல்லோ ஜெர்சியில் ஏகப்பட்ட பேரை நம்ம பார்த்தோம். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் வச்ச டிமாண்டுக்கு சிஎஸ்கே ஒத்து போகாததுனால இந்த ட்ரேட் ஆப்ஷன் வந்து அப்போவே வந்து முடிவுக்கு வந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து சிஎஸ்கேனிலிருந்து நாங்கள் எந்த வீரரையும் அனுப்புகிற மாதிரி முடிவில் இல்லை. ஸோ அவரை வந்தாரா நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க டெசிஷனில் இருந்தாங்க. பட் இப்போ வந்து அந்த விஷயத்த மீண்டும் தோண்டியிருக்காங்க, மீண்டும் ராஜஸ்தான் கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ சஞ்சு சாம்சனை வந்து எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே இந்த ட்ரேட் ஆப்ஷன் மூலிமா பேசியிருக்காங்க. பட் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சிஎஸ்கே அணிக்கு வச்சுருக்காங்க. இந்த ட்விஸ்ட்டை வந்து நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே அணி வந்து ஏன் இதுக்கு ஓகே சொன்னாங்க அப்படின்றதுமே ஒன்றுமே புரியாமல் இருக்குங்க. ஸோ இந்த ஓகே சொன்ன இந்த விஷயத்தினால இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்ருக்காங்க. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கு மேலேயும் கடும் கோபத்தில் இருக்காங்க. எதுக்காக இப்படி ஒரு டிசிஷன் எடுத்தாங்க, நம்ம தளபதியே எப்படி வந்து நீங்கள் விடலாம்னு சொல்லிட்டு கோபத்தில் இருக்காங்க. ஸோ சஞ்சு சாம்சன் வந்து உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் வந்து எங்களுக்கு யாரை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி டிமாண்ட் வச்சதில் ரவீந்திர ஜடேஜாவையும் டெவில் பிரவிஸையும் எனக்கு இவங்க சஞ்சு சாம்சனுக்கு ஈக்குவலாக வேணும்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இவங்களுக்கு வந்து கோரிக்கை வச்சாங்க. பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி டெவில் பிராவிஸை வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஐடியா கிடையாது. ரவீந்திர ஜடேஜா ஓகே, அவர் கூட சேர்ந்து நீங்கள் சாம் கரனையும் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு நம்ம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் RR கிட்ட சொல்லியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் இப்போ வைரலாக போயிட்டுருக்குங்க. எங்கே பார்த்தாலுமே வந்து அப்டேட்டாக விஷயத்தில் வந்து இந்த விஷயம் தான் போயிட்டுருக்கு. ஜடேஜா, சஞ்சு சாம்சன் ட்ரேடுன்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலுமே இது மட்டும் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இப்போ வந்து சிஎஸ்கே வந்து ரவீந்திர ஜடேஜாவை இறக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட் இன்னொரு பக்கம் என்ன விஷயம் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து சிஎஸ்கே அணிக்கு அவசியமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் போயிட்டுருக்கு. அவரை வர்றதுனால சிஎஸ்கே அணிக்கு என்ன பலன் ஆக போகுது? ஏற்கனவே நம்மக்கிட்ட ஏகப்பட்ட வீரர்கள் இருக்காங்க, நல்ல குவாலிட்டியான வீரர்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சஞ்சு சாம்சனை உள்ளே கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னென்னா தோனிக்கான ரிப்ளேஸ்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான் இவங்க பார்க்குறாங்க. பட் இருந்தாலுமே ரொம்ப நாளாக சிஎஸ்கேல வந்து சூப்பராக ஆடிட்டு இருந்தால் நம்ம ரவீந்திர ஜடேஜாவை வெளியே எடுத்துகிட்டு போகிறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு முக்கியமான வீரருக்காக நம்ம ரவீந்திர ஜடேஜாவை வெளியே விடணும் அப்படின்ற மாதிரியும் போயிட்டுருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து ரசிகர்களுக்காக ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒன்றுமே புரியல. சிஎஸ்கே எப்படி இந்த முடிவை தைரியமாக எடுத்தாங்க அப்படின்றது ஒன்றும் தெரியலைங்க. இந்த விஷயம் வந்து அஃபிஷியலாக போயிட்டுருக்குங்க. ஸோ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அன்அஃபிஷியல் வந்து இப்போ போயிட்டுருக்கிறதுனால ஸோ அஃபிஷியலாக இந்த ரிப்போர்ட் வந்து எப்போ வரப்போகுது அப்படின்னு தெரியல. ரவீந்திர ஜடேஜா சிஎஸ்கேலேருந்து போயிட்டாருன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஒரு தளபதி மாதிரி, ஒரு துருப்பிச்சிட்டு மாதிரி அந்த இடத்துல வந்து அவருடைய ரோலை வந்து பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சனை விட ஜடேஜா தாங்க ஒர்த்து சிஎஸ்கேனிக்கு. அவர் என்ன தான் சஞ்சு சாம்சன் நம்ம சிஎஸ்கே எடுத்துகிட்டு வரணும்னு அப்போ போராடிட்டு இருந்தாலுமே அது ஒரு கட்டத்தை வரைக்கும் தான். பட் அந்த இடத்துல வந்து ஒரு ஃபினிஷிங் தரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கிரிக்கெட் ஆடணும் அப்படின்னா அது ரவீந்திர ஜடேஜாவில் மட்டும்தான் முடியுங்க. கண்டிப்பாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரவீந்திர ஜடேஜா சிஎஸ்கேல இருக்கிறது தான் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்குது. இன்னொரு பக்கமும் ஒரு விஷயம் போயிட்டுருக்குங்க. சென்னை இப்படி ஒரு டிசிஷன் எடுத்ததுனால ரவீந்திர ஜடேஜா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ட்ரேட் ரூமர் வந்து இப்போ போயிட்டுருக்கு, பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. எங்கே பார்த்தாலுமே சஞ்சு சாம்சன், ரவீந்திர ஜடேஜா, சஞ்சு சாம்சன், ரவீந்திர ஜடேஜா, டெவில் பிரேவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி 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 போயிட்டே இருக்குது. யாரை விட போகிறாங்க, யாரை எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ப்ரெஷர் வந்து போயிட்டே இருக்குது. ஸோ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இது என்னத்துக்கு இந்த விஷயத்தில் வந்து இன்வால்வ் ஆனாங்க அப்படின்றது ஒன்றுமே புரியல. பட் ரசிகர்களுக்கு இப்போது ரவீந்திர ஜடேஜா விட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கே மேலே கண்டிப்பாக செம கோவத்தில் இருக்க போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஜடேஜா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க. ஸோ நீங்கள் என்ன ட்ரேட் ஆப்ஷன் வேணால் வச்சுக்கோங்க, ஆனால் எனக்கு சென்னையை விட்டு வெளியே போக விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அவரும் வந்து சொல்லிட்டாருங்க. வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லிட்டாரு, நான் சென்னையில் தான் விளையாட போகிறேன், நான் சென்னையிலேருந்து வெளியே போகிறதுக்கு மற்ற டீம் ஆடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. ஸோ அவர் ஸ்ட்ராங்காக சொன்னார் அப்படின்னா அந்த ட்ரேட் ஆப்ஷன் வந்து வேறு மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை சிஎஸ்கேனி அவங்களை வந்து அப்ரோச் பண்ணாமல் அப்படியே இதை வந்து பாதியிலே விடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை தான் சிஎஸ்கேனி பண்ணியிருக்காங்க. சஞ்சு சாம்சனை வாங்கணும்னு நினைக்கிறது ஓகே, நல்ல விஷயந்தான். பட் வந்து ரொம்ப காலமாக சிஎஸ்கேனிக்காக ஆடிட்டு இருக்க ஒரு முக்கியமான பிளேயரை வந்து ஏன் வெளியே விடணும் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அவருக்கு மாற்று வீரராக வேறு யாராச்சும் விடுங்க, வேறு யாராச்சும் பிளான் பண்ணுங்கள். ஸோ இவங்களை கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட கன்வின்ஸ் பண்ணுங்கள். கன்வின்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல டிசிஷனாக எடுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டெவில் பிரேவிஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம ஜடேஜாவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் அவங்க பார்க்கணும். ஒருவேளை நீங்கள் சாம் கரனை வேணால் எடுத்துக்கோங்க. சாம் கரன் இருக்கார், ஒரு பக்கம் டெவன் கான்வேவும் இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, எங்களுக்கு வந்து சஞ்சு சாம்சன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படி அப்ரோச் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். டெவன் கான்வேவும் நல்லா குவாலிட்டியான பிளேயர் தாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரச்சின் ரவீந்திரா கூட இருக்கார், ரச்சின் ரவீந்திரா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேருமே கூட எடுத்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்திருந்தாங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். பட் இருந்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் ரவீந்திர ஜடேஜா இந்த டீமை விட்டு வெளியே போகிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். கண்டிப்பாக அவர் வந்து ஏற்றுக்கவே மாட்டாருங்க. என்னதான் வந்து அவருடைய ஓம் இதுக்கு போகணும்னு நினச்சாலுமே கண்டிப்பாக இது வந்து நடக்கிற விஷயம் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கேனி இந்த விஷயத்துலேருந்து பின்வாங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சஞ்சு சாம்சன் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம், முடியல அப்படின்னா வேறு ஆப்ஷன் இல்லை. நம்ம நிறைய யங் வீரர்ஸ் இருக்காங்க, நிறைய டேலண்டான பிளேயர்ஸ்லாம் ஆக்ஷனுக்கு வர போகிறாங்க. ஸோ அங்கே நம்ம எடுத்து நம்ம டீமை வந்து நல்லா பெஸ்ட்டாகவே செட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் சிஎஸ்கே முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ரேடுக்கு கண்டிப்பாக ஒத்துக்கக்கூடாது. ஒரு வேளை அஃபிஷியலாக வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜடேஜாவை எந்த அளவுக்கு நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஐபிஎல் போட்டியில் கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அவர் வந்து எப்போ எந்த டைமில் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாருன்றது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஏகப்பட்ட பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்க. 2023 நம்ம இதே பார்த்துருப்போம், ஐபிஎல் பார்த்துருப்போம். கடைசி 2 பாலுக்கு பவுண்டரி 6 அடித்து அந்த கோப்பையை வந்து குஜராத் கைக்கிட்டு இருந்தது. கை கெட்டது வாய் கெட்டாத மாதிரி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கை கிட்ட கொடுத்து அப்படி எடுத்துகிட்டு வந்து சிஎஸ்கே கிட்ட தலை தோனி கிட்ட கொடுத்தாரு நம்ம ரவீந்திர ஜடேஜா. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அவரை வந்து வெளியே விடுறதுக்கு சிஎஸ்கேக்கு மனசு வந்துச்சு அப்படின்றதான் ஒன்றுமே புரியல. ஸோ கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், இப்போ என்ன விஷயம்னா சிஎஸ்கே அணி ரவீந்திர ஜடேஜாவை விட்டுட்டு சஞ்சு சாம்சன் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து தீவிரமாக போயிட்டுருக்கு. இந்த பிளானில் வந்து சிஎஸ்கே அணி எந்த மாதிரியான ஒரு தரமான முடிவு எடுத்திருக்காங்க? ரவீந்திர ஜடேஜா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு போகிறது பெஸ்ட்டாக இல்லையா? ஸோ சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்கு வர்றது பெஸ்ட்டாக இல்லையா அப்படின்றத மறக்காமல் உங்களுக்கு கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விஷயத்தில் வந்து சிஎஸ்கே அணி கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்களா? ஸோ எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தும் ரவீந்திர ஜடேஜா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு போகிறதுனால எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்த போகுது, சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்கு வரதுனால சிஎஸ்கே அணிக்கு என்ன பெஸ்ட்டான விஷயங்கள் வந்து நடக்க போகுது அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்க்குற விஷயமா தான் இருக்குது. ஸோ இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து என்ன மாதிரியான பிளானோட சிஎஸ்கே அணி இருக்க போகிறாங்க, ரவீந்திர ஜடேஜா விட போகிறாங்களா இல்லையன்றதை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் வந்து 10 ஆயிடுச்சுங்க. இன்னும் 5 நாளுக்குள்ளே எல்லாருமே ரிட்டனேஷன் அப்டேட் வந்து கொடுத்தே ஆகணுன்ற ஒரு முடிவில் இருக்காங்க. கொடுத்து தான் ஆகணும், ஐபிஎல் ரூல்ஸ். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். ரவீந்திர ஜடேஜாவை ட்ரேடில் எடுத்துகிட்டு போகிறது நல்லதா இல்லைன்றதை சொல்லுங்கள்.